ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்கள் அநேக காரியங்களை பயப்படுறீங்க இல்லையா? நீங்க பயப்படாதீங்க, விசுவாசமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி, பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இங்கு ஒரு ஜெப ஆலய தலைவன் ஆண்டவரை பார்க்க போகிறான், இயேசுவை பார்க்க போகிறான். ஐயா, என் பிள்ளை வியாதியாயிருக்கு, அவளை நினைச்சிங்க நீங்க குணமாக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் கடந்து வரும்போது அங்கு இடையில பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலே போதும் நான் சுகமாயிருவேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு விசுவாசம் காணப்படுகிறது. அப்படி நடந்து வரும்போது அவருடைய வஸ்திரத்தை தொட்டு அவள் சுகமாக்கப்படுகிறாள். அங்கு என்னை தொட்டது யார் என்று சொல்லி அதுல கொஞ்சம் நேரம் போயிருது. திருப்பி அங்க கடந்து வரும்போது, போதகரை நீங்க தொந்தரவு பண்ண வேண்டாம், உங்க பிள்ளை என்ன செஞ்சுட்டு இறந்து போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் அவரை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப பார்க்கிறோம், அந்த தகப்பனுக்கு ஒரு பதட்டம் இருந்திருக்கலாம், ஐயோ என் பிள்ளை இறந்து போச்சே என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இயேசு சொல்றாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிருன்னு சொல்லிட்டு. அந்த வார்த்தையை அவன் நம்புகிறான். அங்க எல்லாரும் கேலி பண்றாங்க, பிள்ளைதான் செத்து போச்சு, இப்ப எதுக்கு போதகரை கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆண்டவர் அந்த சிறு பெண்ணை கையை பிடிச்சு என்ன செய்றாரு, உயிரோடு எழுப்புகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நீங்களும் பயப்படாதீங்க, விசுவாசமா இருங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. முடிஞ்சு போன காரியத்தை அவர் இன்னைக்கு எழுப்ப போகிறார். எதெல்லாம் உன்னை விட்டு போயிருச்சோ அதெல்லாம் மீண்டுமாய் ஆண்டவர் உனக்கு எழுப்பி இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்ல விசுவாசமா இருங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் இந்த நாள்ல உங்களுடைய குடும்பத்துல அற்புதத்தை செய்து அவர் கனப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா பயப்படாதீங்க, விசுவாசமா இருங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பிற்காக, அவருடைய தேவைகளுக்காக ஆண்டவரே உம்முடைய பாதத்துல காத்திருந்தவர்கள் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, என்ன செய்ய போகிறோமோ எல்லாம் முடிஞ்சு போன சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி அவங்க கலங்கலாம். இவருடைய வாழ்க்கையை மீண்டும் நீ துளிர்க்க பண்ண போகிறீர் ஐயா. இந்த நாட்களை சிறு பெண்ணை எழுந்திரு என்று சொன்னது போல இவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இவர்களை எழும்பி ஆண்டவரே அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய், அநேகருடைய குறைகளை நிறைவாக்க பாத்திரமாய், அநேகரை விசுவாசத்துக்குள்ள நட வழி நடத்துகிற பாத்திரமாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் மாற்ற.